சிராவண மாதம் ஆடி அல்லது ஆவணி பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமையன்று சுமங்கலிகள் அனுஷ்டிக்கும் விரதம் வரலட்சுமி விரதம் ஆகும். இந்த வரலட்சுமி பூஜையை செய்தாலே அஷ்டலட்சுமிகளையும் பூஜிப்பதால் ஏற்படும் பலன்கள் கிடைக்கும். அஷ்டலட்சுமிகளுடன் வரலட்சுமியையும் சேர்த்து 9 லட்சுமிகள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இந்த விரதம் அனுஷ்டிப்பவர்களுக்கு தனம், தானியம், ஆரோக்கியம், சம்பத்து, சத்சந்தானம், தீர்க்க சாமாங்கல்யம் யாவும் வரலட்சுமியின் அருளால் கிடைக்கும். வரலட்சுமியை நம் வீட்டிற்கு வரவழைக்க வேண்டி குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் வீட்டை சாணத்தால் மெழுகி இன்றைய காலத்தில் சுத்தமாக கிருமி நாசினிகள் கொண்டு அலம்பி கோலமிட்டு வெள்ளையடித்து பூஜையறையில் கிழக்கு முக சுவற்றில் வரலட்சுமியின் படம் வரைந்து அல்லது அம்மனின் திருவுருவப் படத்தை ஒட்டி வைக்கவும். நோன்பிற்கு முதல் நாள் மாலை விளக்கு ஏற்றும் முன் அந்த பூஜை அறையில் வரலட்சுமி வந்து அமர சிறு மண்டபமோ அல்லது விதானமோ அமைத்து அலங்கரிக்க வேண்டும். இயலாதவர்கள் மாவிலைகொத்து தோரணங்கள் பூச்சரங்கள் கட்டி அலங்கரிக்கலாம். சுமங்கலிகள் அன்றைய தினம் உபவாசமிருந்து பக்தி சிரத்தையாக அம்மண்டபத்தில் முதலில் ஒரு அடி சதுரமாக நெல்லை பரப்பி அதன் மீது ஒரு தாம்பாளத்தில் அரிசியை பரப்பி அதன் மீது ஒரு வெள்ளி அல்லது செப்பு குடத்தை வைத்து அதை அரிசி அல்லது ஜலத்தால் நிரப்பி மாவிலை கொத்து தேங்காய் வைத்து கலசத்தில் அம்பாள் முகம் வரைந்து முடிந்தால் தேவியின் முகம் வைத்து அலங்காரம் செய்து புஷ்பங்களால் அலங்கரித்து சந்தனம் அட்சதை புஷ்பங்களால் வரலட்சுமி தேவியை அர்ச்சித்து நோன்பு கயிறு சார்த்தி கொழுக்கட்டை, அப்பம், சுயம், வடை, பாயசம், இட்லி, சாதம், பருப்பு நெய், தயிர், பழவகைகள் படைத்து வழிபட வேண்டும். இதன் பின்னர் அஷ்டலட்சுமிகளை வழிபாடு செய்து அர்ச்சித்து கற்பூர தீபம் ஏற்றி வணங்கி நோன்பு கயிறு அணிந்து கொள்ள வேண்டும். இந்த நோன்புக் கயிறில் மஞ்சள் தடவி 9 முடிச்சிட்டு புஷ்பம் கட்டி கலசத்தில் வைத்து பூஜித்து கையில் கட்டிக்கொண்டு மற்ற சுமங்கலிகள் உடன் பூஜை செய்தால் அவர்களுக்கு கட்டிவிட வேண்டும். கலசத்தில் 9 வெத்தலை, 9 பாக்கு, 9 1 ரூபாய் நாணயங்கள் இட வேண்டும். நெய் பந்தம் ஆரத்தி செய்தல் வேண்டும். இந்த பூஜை முடித்தபின் மறுநாள் கலசத்தை எடுத்து பத்திரமாக வைத்திருந்து அதில் இட்ட அரிசியில் மறு வெள்ளியன்று பொங்கல் செய்து அம்மனுக்கு நிவேதனம் செய்ய வேண்டும். கலசம் அலங்கரித்த பின் யாழில் தாம்பாளத்தில் வைத்து ஆரத்தி காட்டி வரலட்சுமி தேவியை ஆவாகனம் செய்து தன் இல்லத்திற்கு வருமாறு அழைத்துப் பாடி பூஜையறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். பூஜையறையில் மண்டபத்தில் வைத்து முதலில் விநாயகர் பூஜை செய்து பின் சங்கல்பம் செய்து கொண்டு வரலட்சுமி விரத பூஜை செய்ய வேண்டும். லட்சுமி ஸ்தோத்திரம் மற்றும் துதிகளைப் பாடி பூஜை செய்யலாம். வசதியுள்ளவர்கள் இதற்கென உள்ள புரோகிதர்களை அழைத்தும் பூஜை செய்து கொள்ளலாம். பூஜை முடிந்தவுடன் சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுத்து சிறப்பிக்க வேண்டும். லட்சுமி ஸ்தோத்திரம் மற்றும் துதிகளைப் பாடி பூஜை செய்யலாம். வசதியுள்ளவர்கள் இதற்கென உள்ள புரோகிதர்களை அழைத்தும் பூஜை செய்து கொள்ளலாம். பூஜை முடிந்தவுடன் சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுத்து சிறப்பிக்க வேண்டும். விரதம் அனுஷ்டிப்பவர்கள் ஒரு வெற்றிலை ஒரு பாக்கு சுண்ணாம்பு சேர்க்காமல் கடித்து மெல்ல வேண்டும். அப்பொழுது வாய் சிவக்காமல் இருந்தால் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கக் கூடாது. விரதம் முடிந்தபின் பிராமணன், சந்நியாசி, தெய்வம், பிரம்மச்சாரி, சுவாசினி என 5 நபர்களுக்கு நைவேத்தியம் செய்த பட்சணங்களை வாயன தானம் செய்ய வேண்டும். அதன் பின்னரே தன் உபவாசம் முடிக்க வேண்டும். முன்னொரு காலத்தில் சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் ஆடும் பொழுது யார் ஜெயித்தார்கள் என்று சண்டை வந்தது. அப்போது அங்கிருந்த சித்ரநேமி என்ற கணதேவதையிடம் நியாயம் கேட்டார்கள். அவன் ஒரு தலை பட்சமாக சிவன் ஜெயித்ததாக கூறினான். பார்வதி கோபம் கொண்டு அவனை குஷ்டரோகியாக ஒளியிழந்து தவிப்பாயாக என்று சபித்து விட்டாள். பல காலத்திற்கு பிறகு அங்கு தேவ கன்னிகைகள் வந்து தேவி பூஜையில் ஈடுபடுவதைக் கண்டு தன்னைப் பற்றி கூறி தாங்கள் அனுஷ்டிக்கும் விரதம் பற்றி கூறுமாறு கேட்டான். அவன் மேல் பரிதாபம் கொண்ட கன்னிகைகள் தாங்கள் அனுஷ்டிப்பது வரலட்சுமி விரதம். சூரியன் கடகத்தில் இருக்கும் போது கங்கையும் யமுனையும் சேரும் காலத்தில் துங்கபத்திரா நதிக்கரையில் சிராவண மாதத்தில் சுக்லபக்ஷத்தில் வெள்ளிக்கிழமையில் முறைப்படி மராலட்சுமியை பற்றியதான இந்த விரதத்தை தொடங்க வேண்டும் என்று விரதம் பற்றி கூறினார்கள். அவர்கள் செய்த பூஜையை கண்ட சித்ரநேமிக்கு குஷ்டம் நீங்கி மீண்டும் கைலாயம் சென்றான். பார்வதி தேவியும் இந்த விரதத்தை அனுஷ்டித்து சண்முகரை பெற்றாள். விக்ரமாதித்தன் இவ்விரதம் அனுஷ்டித்து நந்தனிடமிருந்து ராஜ்யம் பெற்றான். நந்தனின் மனைவி அனுஷ்டித்து பிள்ளைப்பேறு பெற்றாள். குண்டினம் என்ற நகரத்தில் வசித்த சாருமதி என்ற பெண் இவ்விரதமிருந்து சகல சம்பாக்கியமும் பெற்றாள். லட்சுமியை மகிழ்விக்கும் இந்த விரதமிருக்கும் பெண்மணி இவ்வுலகில் சகல போகங்களையும் பெற்று அனுபவித்தபின் வைகுந்தம் சேருவாள். எல்லா சுக்லபட்ச வெள்ளிக்கிழமைகளில் மராலட்சுமியை முறைப்படி பூஜிப்பவர்கள் வாழ்நாள் முழுதும் செல்வ செழிப்புடன் ஆரோக்கியமாக வாழ்வார்கள். அவர்கள் குடும்பம் தழைக்கும். இந்த விரதக்கதையை படிப்பவர்கள் கேட்பவர்களும் வரலட்சுமியின் அருளால் தனதானிய சம்பத்துடன் சௌக்கியமாக வாழ்வார்கள். சர்வ மங்களம் தரும் வரலட்சுமியை வணங்குவோம். வரம் பெற்று இன்பமாக வாழ்வோம்.